வணக்கம். செல்வகுமாரின் 2024 வடகிழக்கு பருவமழை 2025 ஜனவரியிலும் தொடரும். உண்மை என்ன? குழம்பி போயிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு புரிதலை ஏற்படுத்தும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. எனக்கு காதுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் என்ன 5 புயல்னு சொன்னாரு, இன்னும் ஒரு புயல் கூட வரல. தயவு செய்து மக்களே, குறிப்பாக டெல்டா மக்களே, நான் எதையுமே புயல் புயல் என்று சொல்வதே கிடையாது. எல்லாமே நிகழ்வுகள் தான். நீங்கள் காற்றழுத்த தாழ்வு பகுதியையும் மண்டலத்தையும் நன்கமைந்த தாழ்வு பகுதியையும் எல்லாத்தையுமே புயலுங்கிற கணக்கில் கொண்டு போறீங்க. தயவு செய்து உங்களிடம் நிறைய பாடங்கள் வேண்டும், பாடங்கள் நிறைய படிக்க வேண்டும். நீங்கள் வானிலை தொடர்பான பாடங்கள், நான் வானிலை தொடர்பான பாடத்தை 35 ஆண்டு காலமாக, குறிப்பாக விரிவான வானிலை பாடத்தை 25 ஆண்டு காலமாக உங்களுக்கு நடத்தி வந்தோம். அதுவும் குறிப்பாக கஜா புயல் வந்த பிறகு இன்னும் எல்லாத்தையும் நீங்க புயல் புயல்ன்ட்டே இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடியது காற்றழுத்த தாழ்வு பகுதி. வேகம் எவ்வளவு? 35 கிலோமீட்டர். ஆடியில் அடிக்கக்கூடிய காற்றை விட மிக குறைவான வேகம் கொண்டது. ஆடியில வைகாசியில் அடிக்கக்கூடிய காற்றை விட மிக வேகம் குறைவாக கொண்டது. நல்லா புரிஞ்சுக்குங்க. முதல்ல காற்று சுழற்சின்னு ஒன்று உருவாகும். அது வளிமண்டலத்தில் இருக்கும். அந்த வளிமண்டல சுழற்சி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கும். இறங்கி கடல் மேல மேல் பரப்புல பட்டுதுன்னா அது காற்றழுத்த தாழ்வு நிலை. கடல் மேல பட்டு கொஞ்சம் அந்த, அதாவது குறைந்த அழுத்த பகுதியை தான் முதல்ல நிரப்பும். நிரப்புவதற்காக வரும்பொழுது சுழற்சியாக மாறும். அந்த சுழற்சியாக மாறுவது ஒரு அன்ஷேப்ல இருந்ததுன்னா அது காற்றழுத்த தாழ்வு பகுதி. அது ஒரு வட்ட வடிவத்தில் தீவிரமாக காற்று சுழல ஆரம்பிச்சிருச்சு, ஒரு 35 கிலோமீட்டர் வேகத்தில் சுழல ஆரம்பிச்சிட்டுனா அது காற்றழுத்த தாழ்வு, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. 35 கிலோமீட்டர் வேகம் தான் அது. ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதிமாங்க, இங்கிலீஷில் வேல் மார்க் லோ ப்ரெஷர்மாங்க. இதுவும் புயல் கிடையாது. எல்லாத்தையும் புயல் புயல்னு சொல்லாதீங்க. அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லும் பொழுதும் தகவலை புயல் புயலுங்காதீங்க. எல்லா கெட்ட பேரும் எனக்குத்தான் வருகிறது, அவ பெயர்களும் புரிதலின்மை காரணமாக. புரிஞ்சுக்குங்க முதல்ல. அடுத்தவர்களுக்கு போய் சொல்லும் பொழுது மழை தரும் நிகழ்வு அப்படின்னு போய் சொல்லுங்க. கொஞ்சம் உங்களோட எல்லாத்தையுமே மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லாத்தையும் மாற்றிக்கொள்ளணும்.
புரியுதுங்களா? மழை தரும் நிகழ்வு, மழையை உண்டாக்கக்கூடிய காற்று அமைப்பு, மழையை ஏற்படுத்தக்கூடிய இரு காற்று இணைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செட்டிங், வெப்ப நீராவியையும் குளிர் காற்றையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது அடுத்தபடியாக இதற்கு அப்படியே ஒரு அடுத்தது ஒரு 55 கிலோமீட்டர் 45 கிலோமீட்டருக்கு மேலே தீவிரம் அடைஞ்சுன்னா அது மண்டலம். ஒரு 65 கிலோமீட்டர் வந்துன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். ஒரு 75-80 கிலோமீட்டர் போனது தான் புயல். அந்த புயலுமே சாதாரண புயல் தான், 75 கிலோமீட்டர். சும்மா விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் கரை கடந்தது பெஞ்சல். அந்த புயல் ஏதாவது காற்று பாதிப்பை ஏற்படுத்தியதா? காற்றை மட்டும் அடித்திருக்கும், காற்றை ஈர்த்திருக்கும், லேசாக மரங்களை முறித்திருக்கும், அவ்வளவுதான். அதுவே கொஞ்சம் தீவிரமான புயல் தான். 110 வரைக்கும் 100 வரைக்கும் போடிச்சு சில இடங்கள்ல வேகம். கரை கடக்கும் பொழுது செயலிழந்தாலும் கொஞ்சம் 100 வரைக்கும் கடலுக்குள்ள இருந்தப்ப இருந்துச்சு. அதனால கொஞ்சம் காற்று வேகம் இருந்தது 65 75ன்னு. ஆகவே அதுவும் ஒரு புயல் தான். அதுக்கு மேலே போனதான் 110 கிலோமீட்டர். அது வந்து 110 கிலோமீட்டருங்கிறது வரதா புயல் நினைச்சுங்க. அது வந்து எப்படி என்ன செஞ்சது வரதா புயல்? அது வந்து இப்போ ரோட்டில் இருக்கக்கூடிய பேரிகார்டெல்லாம் சாத்திச்சு, சில மரங்களை சாய்த்தது. ஆனால் சில நேரம் சில இடத்துல கண்ணாடியை மூடி இருந்த ஒரு பஸ்ஸை லேசாக ஒரு இழுத்துட்டு போணுச்சு, புரியுதுங்களா? கார்களை கொஞ்சம் தள்ளிட்டு போணுச்சு. இது 110 125, அது எதுவுமே பெரிய பாதிப்பை கொடுக்கல, புரியுதுங்களா? எல்லாத்தையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கணும். அது 110 120 கிலோமீட்டர் வேகம் கொண்டது. சரி, 150 கிலோமீட்டர் என்ன புயல்? 150 வேகம் கொண்ட புயல் வந்து தானே புயல். எங்கே கரை கடந்தது? அது கடலூர்ல, புதுச்சேரியில் கரை கடந்தது. மரங்களை வேரோடு சாய்த்தது. காம்பவுண்ட் சுவரெல்லாம் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளெல்லாம் அதே போல பலா மரங்களை எல்லாம் சாய்ச்சது. அதுதான் 150 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல், புரியுதுங்களா? அடுத்தது 200 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல் வந்து நம்முடைய கஜா புயல். ஆமாம், அது வந்து சில புள்ளிகளில் 200, 175, 225 கூட சில இடங்களில் டச் ஆனிச்சு சில இடங்களில். ஆகவே அது டெலிபோன் கம்பங்களை, தொலைத்தொடர்பு கோபுரங்களை வளைத்தது, முறித்தது, முறுக்கி வைத்தது. நல்லா புரிஞ்சுக்கணும். அது வேற புயல், புரியுங்களா? தொலைத்தொடர்பு கோபுரங்களை முறித்தது. அதே போலதான் ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடியை தாக்கியதும் ரயில்வே தண்டவாளங்களே வளர்த்தியது. அதை விட கூடுதல் புயல் அது 265, அது பேர் சூப்பர் புயல். அப்ப எத்தனை வகை இருக்குன்னு பாருங்க. ஆகவே எல்லாவற்றையும் கொண்டு போய் புயல் என்று நீங்கள் கணக்கில் சேர்க்கக்கூடாது. இப்போ ஆப்பிரிக்க கண்டத்தில் கரை கடந்தது ஒன்று. ஆப்பிரிக்காவோட மொசாம்பிக்க 225 கிலோமீட்டர்லேருந்து 250 கிலோமீட்டர் வரைக்கும் வேகம் அடிச்சிருக்கு. ஒரு புள்ளியில் 250, பரவலாக 225லேருந்து 35 வரைக்கும். எவ்வளவு பேரை பலாயிரக்கணக்கான பேரை பலி கொண்டது. ஒரு கிராமங்களை, ஒரு என்ன மாநிலத்தையே தரைமட்டமாக்கியது அந்த புயல். அது ஆகவே புயல்கள் என்றால் எல்லாம் புயல் புயலும் கூடாது.
புயலுக்கு தீவிரமாக இருக்கக்கூடிய முதல் ஸ்டேஜே நம்மளுடைய கடலூருக்கு அருகே அதாவது மரக்காணம் அருகே கரை கடந்த அந்த பெஞ்சல் தான். இதை விட பல புயல்கள் வந்ததே தெரியாம, கடந்து போனதே தெரியாம, பெயர் சொல்லப்பட்டு பெயர் வைக்கப்பட்டு வந்ததா போனதா எப்போ போனுச்சு கடந்துடுச்சா தெரியவே இல்லையே அப்படின்னு பேசப்பட்ட புயல் கூட இருந்துச்சு. ஆகவே எல்லாவற்றையும் புயல் புயல் புயலுங்காதீங்க, தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் உங்களை எப்படியாவது கஜா புயலிலிருந்து மாற்றிவிடுவோம் என்றால் மாற்ற முடியவில்லை, புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நிகழ்வுகள் எல்லாமே மழை தரக்கூடியது. ஏற்கனவே ஒரு நிகழ்வு ஒன்று போயிடுச்சு, அதுதான் பெஞ்சல் புயல். அதுக்கு முன்னாடி நிறைய மழை பொழிவை கொடுத்தது. நம்ம நம்பர் போட ஆரம்பிச்சது 5ல் 1 5ல் 2லேருந்து பெஞ்சல் இருந்து நம்ம நம்பர் போட ஆரம்பிச்சோம். அது டிசம்பர் 1, 2 தேதிகளில் கரை கடந்து மயிலத்திற்கும் ஊத்தங்கரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு வெள்ளத்தை ஏற்படுத்திவிட்டு அந்த வட மாவட்டங்களுக்கு கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் ஊத்தங்கரையில் பெய்த மழை தான். கிருஷ்ணகிரியில் கூட அவ்வளவா இல்லை. ஊத்தங்கரையிலுக்கு கிழக்கே ஊத்தங்கரை தொடங்கி புதுச்சேரி வரைக்கும், கடலூர் வரைக்கும், அதே போல விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது அதிகமாக. அது ஒன்று. நிகழ்வு 2 எது? நிகழ்வு 2 என்பது, அதாவது அந்த நிகழ்வு 2 டிசம்பர் மாதம் 10, 11, 12, 13 தேதிகளில் வந்தது. அது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகி பகுதியாகி அது வட இலங்கை வந்து மன்னார் வளைகுடா வரும் என்று எதிர்பார்த்து கொண்டு, மன்னார் வளைகுடா அல்ல, அது பாக் ஜலசந்தி, அதாவது கோடியக்கரை முனை வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில கோடியக்கரை முனைக்கு 50 கிலோமீட்டர் தொலைவு தான், ரொம்பலாம் இல்லை. நிறைய பேர் ஏற்கனவே ஒரு மழை ஒன்று பொழியவில்லை என்று 50 கிலோமீட்டர் இதே போலதான் ஒரு you turn போட்டு போணுச்சு. என்ன you turn கிடையாது, இது பேரு எல் டர்ன் பேரு. டக்குன்னு ஒரு எல் டர்ன் போட்டு கோடியக்கரை முனை யாழ்ப்பாணத்துக்கு வர வேண்டிய நிகழ்வு யாழ்ப்பாணத்துக்கும் காங்கேசன் துறைக்கும் தெற்கேயே அது ஒரு எல் டர்ன் போட்டு அப்படியே அது தலைமன்னார் போய்விட்டது. அதாவது அதிராமப்பட்டினம் பகுதியை நெருங்க வேண்டியது தலைமன்னார் போய்விட்டது, அதாவது ராமேஸ்வரம் பகுதிக்கு போயிட்டது. அதாவது தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதி புதுக்கோட்டை மாவட்ட எல்லை மணமேல்குடியை ஒட்டி வர வேண்டியது அது ராமேஸ்வரம் பகுதிக்கு போனது. புரியுதுங்களா? ஆகவே மழைப்பொழிவு கூடுதலாக கொட்டி வெள்ளப்பெருக்க டெல்டாவிற்கு ஏற்படுத்த வேண்டியது அது வட இலங்கை கடந்து அது தலைமன்னார் வழி ராமேஸ்வரத்தோட தனுஷ்கோடி வழியாக தூத்துக்குடி போய்விட்டது. அது இலங்கைக்கு அருகே இருந்த பொழுதுதான் சென்னைக்கு கன மிக மழை பொழிவை கொடுத்தது. பிறகு இலங்கைக்கு வட இலங்கை கடந்து நெருங்கும் பொழுதுதான் அது மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வெள்ளம், வடக்கு பகுதி திருவாரூர் மாவட்டம் கொல்லுமாங்குடிக்கு வடக்கே வெள்ளம், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டில் 25 சென்டிமீட்டர் மேல மழை, கடலூர்ல ரெண்டாவது சுற்று மழை, காட்டுமன்னார் கோயிலில் வெள்ளத்தை ஏற்படுத்தியது, அரியலூர்ல வெள்ளத்தை ஏற்படுத்தியது, காட்டாற்று வெள்ளம்லாம் ஏற்படுத்தியது அரியலூர் மாவட்டத்தில். இரண்டாவது முறையா அச்சத்தை ஏற்படுத்தியது திருவண்ணாமலை மாவட்டத்தோட அவலூர்பேட்டை ஏரிகளுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது. இன்னும் சில மணி நேரங்கள் மழை, ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் மழை பெய்திருந்தா கூட அவலூர்பேட்டை ஏரி உடைத்திருக்கும் என்ற தகவல். அப்படிப்பட்ட மழை பொழிவை கொடுத்தது. ரொம்ப நாளாகல.
அது 12, 13 தான் ஆயிருச்சு. இன்னைக்கு தேதி எத்தனை? 22. 10 நாள் தான் ஆயிருக்கு அந்த மழை முடிந்து. நாம வந்து கவுண்ட் டவுன் நிமிடத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறதுனால என்னமோ ஒரு வருஷம் ஆனது மாதிரி தெரியுது உங்களுக்கு. அந்த ஒரு பெருமழை கொடுத்து விலகியது. அவலூர்பேட்டைக்கு மறுபடியும் ரெண்டாவது சுற்று வெள்ளம், சென்னைக்கு மழை, கடலூர்ல மழை, மயிலாடுதுறை வடக்கு மழை, மணல்மேட்டில் கனமழை, மிக கனமழை, இப்படி என்றெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு அது போய் அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி வழியாக தூத்துக்குடி மாவட்டம் நெருங்கி தூத்துக்குடிக்கு திருநெல்வேலிக்கும் போய் நாலுமுக்கு ஊத்துக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து குற்றால அருவியில யானையையும் உருட்டிவிட்டு யானை விழுந்ததே தெரியாமல், யானை அருவிக்குள் வந்ததே தெரியாத அளவிற்கு அந்த நீர் கொட்டி ஆறுகளில் போய் சிக்கியிருந்த பொழுது அது, அதாவது அருவி அருகே ஓடையில் சிக்கியிருந்த பொழுது அது அருவியில் விழுந்தது என்று தெரிந்த அளவிற்கு நாம முன்னெச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அதே போல நிறைய நிலச்சரிவு கூட ஏற்படுத்தியது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். இப்படிப்பட்ட மழை தான் அமராவதி அணையை நிரப்பியது. பழனிலை நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அமராவதியில் 1 லட்சம் கனஅடி கரூர்ல போனது, அது கொள்ளிடத்தில் போனது கடலுக்கு. இவையெல்லாம் நீங்கள் நினைவுபடுத்தி பார்க்கணும். அது எப்ப நடந்துச்சு? டிசம்பர் 12, 13ஆம் தேதி. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே எல்லா மாவட்டங்களுக்குமே குறைந்தபட்சம் 10லிருந்து 50 சென்டிமீட்டர் வரைக்கும் பல இடங்கள்ல, 25 சென்டிமீட்டர் பல மாவட்டங்களில் பொழிந்தது என்பதை நினைவு கொள்ள வேண்டும். அது நடந்தது நிகழ்வு 2. அது நிகழ்வு 2. நிகழ்வு 3 நாம் எதிர்பார்த்தது 17ஆம் தேதி வர வேண்டியது. அந்த 17ஆம் தேதி வராம கரையேறாம கரைக்குள்ள கரையை ஒட்டி இருந்து கடல்ல இரு காற்று இணைவு ஏற்படுத்தி கொண்டு, நல்லா புரிஞ்சுக்கணும், இலங்கை கிட்ட வந்த பொழுது சென்னையில வெள்ளம் ஏற்படுத்தியது, மயிலாடுதுறையில வெள்ளம் ஏற்படுத்தியது, மயிலாடுதுறை வடக்கு மணல் மேடெல்லாம். அதே போல கடலூர் மற்றும் ரெண்டாவது காட்டுமன்னார் கோயிலெல்லாம் வெள்ளம் சூழ்ந்தது. அது ரெண்டாவது நிகழ்வு. அது எங்க இருந்த பொழுது? இலங்கை கிட்ட இருந்த பொழுது. அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு கரை நெருங்கி வந்து மழை பொழியாமல் போனதற்கு காரணம் என்ன? கிழக்கு காற்று நுழைந்து மேற்கு, அதாவது வடகிழக்கு காற்றும் கிழக்கு காற்றும் குளிர்காற்றுகள், அதாவது வடக்கிலிருந்து வருவதும் கிழக்கிலிருந்து வருவதும். ஏன்னா வியட்நாம் கம்பிலிருந்து குளிர்காற்று, நிலநடுக்கோட்டிலிருந்து வருவது வெப்ப நீராவி. நிலநடுக்கோட்டிலிருந்து வந்த வெப்ப நீராவி தமிழ்நாட்டில் ஏறிய பிறகு அந்த காற்று சந்தித்திருந்தால் தமிழ்நாட்டின் தரையில மழை பொழிவை கொட்டி இருக்கும். வர்ற வழியிலே இடைமறித்து, வர்ற வழியிலேயே நீராவியை நீராக மாற்றி கடலிலேயே பொய்ய வைத்துக் கொண்டு இருந்துவிட்டு தற்பொழுது அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமா மாறி ஒரு நாள் மண்டலம், இடைக்கால முதல்வர் மாறி ஒரு நாள் மண்டலம் மாறி ஒரு நாள் மண்டலமாக இருந்து திடீர்னு கடல்ல போய் தொலைவுக்கு போயிட்டு திரும்ப வரப்போகிறது என்ற அறிக்கையும் நம்ம கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இது ஒரு வாரம் கடலுக்குள்ள இருந்து ஆட்டம் போடும் என்று ஏற்கனவே ஒரு வாய்ப்பும் கொடுத்திருந்தோம். எங்கே ஆட்டம் போட்டாலும் திரும்பி டெல்டா மாவட்டங்களுக்கு நெருங்கி வரும்னு தான் நம்முடைய அறிக்கையாவும் அப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நிகழ்வு 3. அது வந்து 17, 18 தேதிகளிலே கரை கடந்திருக்க வேண்டும். அது மழைப்பொழிவை கொடுத்திருக்க வேண்டும். மழைப்பொழிவு விலகவில்லை, கடலில் இருக்கிறது, கரையேற வரும், கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதுதான் நம்முடைய அறிக்கை.
அது வரக்கூடிய 24ஆம் தேதி 24க்குள்ளரே மழைப்பொழிவை முடித்திருக்கணும். கிறிஸ்துமஸுக்கு இடைவெளி கொடுத்திருக்கணும். தாமதமாக வருவதன் காரணமாக கிறிஸ்துமஸ் நாளிலும் மழை தெரிகிறது. அடுத்தடுத்த நாட்களிலும் 27ஆம் தேதி 28ஆம் தேதி வரை அந்த நிகழ்வு 3 அது வரப்போகிறது. நிகழ்வு 4 இது தாமதம் காரணமாக கிறிஸ்துமஸுக்கு பிறகு அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு அடுத்தது மேலும் தாமதம். அது எப்போ வரப்போகுது? நிகழ்வு 4 நாம எதிர்பார்த்தது கிறிஸ்துமஸுக்கும் நியூ இயருக்கும் இடையில. ஆனால் இப்போ எப்போ வரப்போகுது? சரியா நியூ இயர்ல வந்து அமையுது. 29, 30, 1ஆம் தேதி வந்து அமைய போகுது. 31ஆம் தேதி 1ஆம் தேதி. ஆக டிசம்பர் 29, 30, 31 மற்றும் ஜனவரி 1, 2 தேதிகளிலே புத்தாண்டு கொண்டாட்டத்திலும் மழை பொழிவை 2025 இந்த ஆண்டு 2025 மழை காலம் என்பதை உணர்த்தும் வகையில் 2025 நிறைய மழை நிகழ்வுகள் கொண்டது. நிகழும் மழை பொழிவுகள் நிகழ்வுகளின் ஆட்டம் கொண்டது 2025 என்பதை உங்களுக்கு உணர்த்துவதற்காகவே புத்தாண்டு தினத்திலேயே உங்களுக்கு அறிமுகப்படுத்த வருகிறது அடுத்த நிகழ்வு, நான்காவது நிகழ்வு. நான் புரியுதுங்களா? அது நான்காவது நிகழ்வு. ஐந்தாவது நிகழ்வும் இருக்கிறது. அது ஜனவரி 7ஆம் தேதி வரை இருக்கிறது. அதுவும் ஜனவரி 10ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக நிகழ்வு ஐந்தும் தாமதமாக வந்து கொண்டிருக்கிறது. முதலில் 4 நிகழ்வு தான் சொல்லியிருந்தோம். அப்புறம் ஐந்தாவது நிகழ்வு ஆட் பண்ணோம். அந்த ஐந்தாவது நிகழ்வு 1ஆம் தேதி வர வேண்டியது, அது தாமதமாக 7ஆம் தேதியாக நகர்ந்திருக்கிறது. ஆகவே இப்படியெல்லாம் மழை பொழிவுகள் எங்கும் விலகவில்லை, இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கடந்த 13ஆம் தேதி வெறும் வெள்ளப்பெருக்கை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு ஏற்படுத்திவிட்டு சென்ற நாள் 10 நாள் ஒரு வாரம் தான் முடிவடைந்திருக்கிறது. ஏதோ உங்களுக்கு ஓராண்டு ஆகியது போல் தெரிகிறது. ஆனாலும் அதற்கு இடையேயும் மழைப்பொழிவுகள் நேற்றும் நேற்று முன்தினமெல்லாம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது என்பதையும், நீடாமங்கலத்தில் 11 சென்டிமீட்டர் நேற்று முன்தினம், நேற்றைக்கு தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை, இப்படி மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதையும், இன்னும் மழை இருந்து கொண்டு இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு அறியப்படுத்த விரும்புகிறேன், உண்மையை உரைக்க விரும்புகிறேன். ஆகவே நிகழ்வுகள் என்றால் புயல் என்று செல்லாதீர். நான் எல்லா தலைப்பும் நிகழ்வுகள் என்றுதான் சொல்கிறேன். அந்த நிகழ்வுகள் என்பதை புயல் என்று எடுத்துக்கொண்டு அடுத்தவரிடம் போய் நம்பர்களை எண்ணிக்கைகளை கூட்டி காணுமே, எதையும் காணுமே, எந்த புயலும் அடிக்கவில்லை என்ற பேச்சுக்கள் பரவலாக பேசிக்கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் நீங்கள் மாற்ற வேண்டும். ஆகவே உண்மை உணர வேண்டும். நிகழ்வுகள் மழை பொழிவை தரக்கூடியது இருக்கிறது. பொங்கல் வரை மழை இருக்கிறது எனலாம். நீங்க பொங்கல் வரை மழை இருக்குன்னா பயப்படுவீங்க. ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளில் பயப்படுறாங்க. ஆகவே இவைக்கெல்லாம் கண்டிப்பாக 3 நிகழ்வுகள் இன்னும் இருக்கிறது. 24ஆம் தேதி நிகழ்வும் நெருங்கி வரும். அடுத்தது 31ஆம் தேதி 1ஆம் தேதி அது இருக்கும். அடுத்தது 7, 8, 9, 10 தேதிகளில் இருக்கும். 3 நிகழ்வுகள் இருக்கிறது. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் இலங்கை வந்து நிறைய மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். சற்றே பொறுத்திருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள். அனுபவம் உங்களுக்கு பாடம் சொல்லும். பாடம் சொல்லும் வரை உங்களுக்கு நம்பிக்கை வராது. நாட்கள் நகராது. நாட்கள் நகராவிட்டால் மணிக்கு மணி நிமிடத்திற்கு நிமிடம் வசைபாடி கொண்டிருப்பது உங்களுடைய வாடிக்கையாகிவிட்டது. தயவு செய்து புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.